அன்பு உறவுகளே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். திருநீரே சிவம் என போற்றி வாழ்ந்த நாயன்மார் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் என்றால் அது திருநீறுதான். திருநீறு அணிந்த சிவனடியார்களும் சிவம்தான் என்ற கொள்கை முழக்கத்தை உரக்க சொல்லி அதன்படி வாழ்ந்தும் காட்டியவர் மெய்ப்பொருள் நாயனார். இவருடைய திருப்பெயரை முதன் முதலாக திருத்தொண்ட தொகையின் மூலமாக உலகுக்கு உணர்த்தியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்ட தொகையை ஆதாரமாக வைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் தமது பெரிய புராணத்தில் தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்தில் மெய்ப்பொருள் நாயனாரின் வரலாற்றினை தெய்வத் தமிழால் பக்தியுடன் கூறுகிறார். சான்றோர் பெருமக்களே, இக்காணொலியின் வாயிலாக மெய்ப்பொருள் நாயனார் அரசாட்சி செய்த சேதி நாட்டின் அமைவிடத்தையும் மற்றும் சேதி நாட்டின் தலைநகரமான திருக்கோவிலூரின் பல்வேறு சரித்திர பெருமைகளையும் மெய்ப்பொருள் நாயனாரின் வரலாற்றையும் தெய்வ சேக்கிழார் பெருமானின் தெய்வத் தமிழில் நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். எனவே இக்காணொலியை முழுமையாக பாருங்கள். மெய்ப்பொருள் நாயனாரின் உன்னத தியாக வரலாற்றை உணர்ந்து உணர்ந்து திருநீற்றின் மாண்பை நாம் என்னாலும் போற்றுவோம். வெல்லுமாம் மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகின்ற பெருமையை பெற்றவர் மெய்ப்பொருள் நாயனார். அவர் வாழ்ந்த பகுதியை சேக்கிழார் பெருமான் சொல்ல வருகிற பொழுது சேதி நன்னாட்டு நீடு திருக்கோவலூரில் மன்னி என்று சொல்லுகிறார். சேதி நாடு என்று ஒரு நாடு நமக்கு அடையாளம் காட்டுகிறார். அது எங்கே இருக்கிறது? நடுநாட்டினுடைய உட்பகுதி பல நாடுகளாக, நடுநாடு பல உட்பகுதிகளாக பல நாடுகளாக பிரிந்திருந்தது. அதில் இருக்கக்கூடிய ஒரு உட்பகுதி தான் சேதி நாடு என்று பெயரை பெறுகிறது. நடுநாடு என்பது சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் இடையில் அமைந்த ஒரு சிறு பகுதி, நடுவிலே அமைந்த ஒரு பகுதி. ஆகவே அது நடுநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்தியாவிலே பல மாநிலங்கள் இல்லையா, அதுபோல நடுநாட்டிலே பல பிரிவுகள், அவைகளெல்லாம் ஒவ்வொரு நாடாக அழைக்கப்பட்டு வந்த ஒரு காலம் அது. அதில் ஒரு பகுதி திருக்கோவலூரை தலைநகராக கொண்டு அமைந்த ஒரு பகுதி சேதி நாடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த சேதி நாட்டின் மாபெரும் அரசராக திகழ்ந்தவர்தான் மெய்ப்பொருள் நாயனார். சான்றோர் பெருமக்களே, அவர் அரசாட்சி செய்த அந்த திருக்கோவலூர் பகுதி இருக்கிறதல்லவா, அது மிகவும் பெருமைக்குரியது, போற்றுதலுக்குரிய ஒரு பகுதி அது.
பாடல் பெற்ற திருத்தலங்களிலே நடுநாட்டினுடைய 11வது திருத்தலமாக அமைவது திருக்கோவலூர் ஆகும். அது மட்டுமா, பல்வேறு சிறப்புகளை உடைய பெருமைக்குரியது திருக்கோவலூர். முதல் மூன்று ஆழ்வார்கள் என்று போற்றப்படுகிற பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்கள் மூவரும் ஒருங்கே இணைந்த ஒரு பகுதி, சந்தித்த பகுதி திருக்கோவலூர் தான். ஒருவர் படுக்க, இருவர் இருக்க, மூவர் நிற்கலாம் என்கிற அந்த நிகழ்வு நடைபெற்றது பாருங்க. அந்த நிகழ்வு நடைபெற்ற இடமும் அந்த திருக்கோவலூரில் அமைந்திருக்கக்கூடிய அந்த திருமால் திருத்தலத்தில்தான். ஔவையார் திருக்கயிலாயம் செல்வதற்கு அடிப்படையாக அமைந்த மண்ணும் அந்த திருக்கோவலூர் மண் தான். விநாயகர் அகவலை அருளி செய்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருக்கயிலாயம் போவதற்கு முன்பு எம்மை அங்கு கொண்டு போய் சேர்ப்பாயாக என்று விநாயகப் பெருமானிடம் முறையிட்டு சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சலம்பு பல இசைப்பாட பொன்னரை ஞானும் பூந்திகளாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்த அழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேட முகமும் விலங்கு சிந்திரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலு ரூபயமும் மூன்று கண்ணும் மும்மத சவுடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரினுள் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியம் ஞான அற்புதம் என்ற கற்பக களிரே என்று விநாயகப் பெருமானை வருணனை செய்கிறாரே முதல் 14 வரிகளிலே. அந்த விநாயகர் அகவலை அருளி செய்த மண் அந்த திருக்கோவலூர் மண். அது மட்டுமா, பாரி மகளிர் அவர்களுக்கு திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு வலம் வந்தவர் கபிலர். பாரி மகளிருக்கு திருமணம் நிகழ்வித்த இடமும் அந்த திருக்கோவலூர் தான். தாம் ஏற்ற அந்த கொள்கையை முடித்து விட்டோம், நோக்கத்தை முடித்து விட்டோம் என்று கருதி கபிலர் வடக்கிருந்து உயிர் துறந்தார். இன்றைக்கும் திருக்கோவலூர் பகுதியில் கபிலர் குகை என்று சொல்லப்படுகிற இடம் இருக்கிறது. சென்று நீங்கள் பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக மாபெரும் மன்னனாக இன்றைக்கு போற்றப்படுகிற ராஜராஜ சோழன் பிறந்த ஊரும் அந்த திருக்கோவலூர் தான். இப்பெருமைக்குரிய அந்த திருக்கோவலூர் மாநகரிலே மெய்ப்பொருள் நாயனார் அரசாட்சி செய்து வருகிறார். எந்த நெறிமுறையிலே அவர்கள் அரசாட்சி செய்து வருகிறார்கள்? அரசியல் நெறியின் வந்த அறநெறி வழாமல் பாதுகாத்து அவர் ஆட்சி செய்கிறார். அரசியல் நெறி என்பது அறத்தின் வழி நிற்பதுதான் என்பதை சேக்கிழார் பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். அறம் சார்ந்த அரசாட்சி தான் உயர்ந்தது, அதை தவிர்த்த ஆட்சியெல்லாம் சாதாரண ஆட்சி, வீணான ஆட்சி என்ற ஒரு கருத்து மையமாக வைத்து அரசியல் நெறியில் வந்த அறநெறியில் வழாமல் காத்து மெய்ப்பொருள் நாயனார் அரசியல் நெறியில் வந்த அறநெறி வழாமல் ஆட்சி செய்கிறார். அது மட்டுமல்ல, அன்பர் வேடத்தையே சிந்தை செய்தவாறு இருக்கிறார். அவருடைய திருவுள்ளத்திலெல்லாம் அன்பர் வேடம்தான் அமைந்திருக்கிறது. அன்பர் வேடமென்றால் சிவமே அமைந்திருக்கிறது என்று பொருள்.
மங்கையை பாகமாக உடையவர் மன்னும் கோயில் எங்கனும் பூசை நீடி ஏழிசை பாடல் ஆடல் பொங்கிய சிறப்பின் மல்க போற்றுதல் புரிந்து வாழ்வார். எல்லா திருக்கோயில்களிலும் சிறப்பாக பூஜை நடைபெற வேண்டும் என்பதில் மிகவும் கருத்தாக இருந்தார். தங்கள் நாயகருக்கு அன்பர் தாள் அல்லால் சார்பு ஒன்றில்லார். தங்களுடைய நாயகனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அன்பர்களுடைய திருவடிகளை பற்றுவதே பெரும்பேறு என்ற நோக்கத்தில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பிற்கு ஆவனார் என்று பிரகடனப்படுத்துகிறார். இத்துணை செல்வமும் யாம் பெற்ற இத்துணை செல்வமும் சிவனடியார்களுக்கே உரியது என்று குறிப்பிடுகிறார். இன்னவாறு அவர்கள் வாழ்ந்து வருகிற ஒரு நாளிலேதான் அவருக்கு ஒரு முத்தநாதன் என்கிற வேற்று நாட்டு அரசன் பகைமை பாராட்டினான். பல முறை மெய்ப்பொருள் நாயனாரை எதிர்த்து வந்து போரிட்டான். ஒவ்வொரு முறையும் வீரம் மிகுந்த மெய்ப்பொருள் நாயனார் அவனை தோற்கடித்தார். புறமுதுகிட்டு பலமுறை ஓடினான். உட்கார்ந்து சிந்திக்கிறான். பலமுறை முயன்றும் மைப்பொருளாரை நாம் வெற்றி பெற முடியவில்லை. போர் முனையில் வெற்றி பெற முடியாது. ஆகவே வஞ்சனையினாலே அவரை வெற்றி பெற வேண்டும், அவரை அழித்திட வேண்டும் என்று முடிவு செய்கிறான். இப்படி முடிவு செய்த பிறகு அதற்கான திட்டத்தை தீட்டுகிறான். என்ன நிலையில் எவ்வாறு அவரை வீழ்த்துவது என்று அவன் சிந்திக்கிற பொழுது, அவர் சிவனடியார்களை கண்டால் வணங்கி குனிந்து வணங்கி அவர்களுடைய திருவடியை வணங்குகிறார் என்பதை புரிந்து கொள்ளுகிறான். திருநீறு அணிந்தவர்களை கண்டாலே அவருடைய உடலெல்லாம் குழைந்து போகிறது என்பதை அவன் புரிந்து கொள்ளுகிறான். ஆகவே தம்முடைய வஞ்சகத்தை நிறைவேற்ற உரிய வேடம் தவ வேடமே, சிவ வேடமே என்பதை முடிவு செய்து அவன் என்ன செய்கிறான்? மையெல்லாம் நீரு பூசி வேணிகள் முடித்து கட்டி உடம்பெல்லாம் திருநீற்றினை பூசிக்கொள்ளுகிறான். சடை முடியை தாங்கிக் கொள்ளுகிறான். கையினில் படை கறந்த புத்தக கவலி ஏந்தி அவனுடைய கைகளிலே ஒரு புத்தகம் போல ஒரு கவலியை வைத்துக் கொள்ளுகிறான். அதிலே ஒரு கத்தியை மறைத்து வைத்து விடுகிறான். மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் என்பார் சேக்கிழார் பெருமான். உடலெல்லாம் திருநீறு பூசிக்கொள்ளுகிறான், சடைமுடியை அமைத்துக் கொள்ளுகிறான், கையிலே ஒரு புத்தக கவலியை ஏந்துகிறான். மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டான். அவன் இப்பொழுது மெய்ப்பொருள் நாயனார் இருக்கக்கூடிய அரண்மனையை நோக்கி வருகின்றான். மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து சேக்கிழார் பெருமான் காட்டுகிற இந்த அற்புதமான ஒரு பகுதி இருக்கிறதே, மிகவும் உயர்ந்த ஒரு பகுதி. நாம் வீடுகளிலே விளக்கை ஏற்றுகிறோம். அந்த சுடரை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். அந்த விளக்கில் எரியும் திரியை சுற்றி பெரிய நீல குப்பாயம் போன்று குவிந்து மேல் நோக்கி மை சூழ்ந்து, அதாவது கருமை சூழ்ந்து இருப்பதை நாம் காணலாம். அதன் வெளியில சிவந்த சுடர் எரிவதை காணலாம். அந்த சிவந்த எரிசுடரின் மேலே வெண்சுடர் கொழுந்தையும் நாம் காணலாம். எனவே சுடரில் திரியினை சுற்றியவாறு நீலக்குப்பாயம், அதன் மேல் செஞ்சுடர், அதன் மேலே வெண்சுடர் என்ற மூன்று பகுதிகளை உடையதாக அந்த திருவிளக்கு சுடர் அமைந்திருப்பதை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் அதில் கவனம் செலுத்துவது கிடையாது. சுடர் எரிவதற்கு ஆதாரமாக இருப்பது தான் நெய். அந்த நெய் உருகி நெய் ஆவியாகி நீல நிறத்துடன் நின்று திரியை சுற்றிய சுடரானது உட்பாகமாக நெருப்புக்கு விறகு உதவுவது போல விளக்குக்கு சுடர் எரிவதற்கு காரணமாக அமைகிறது. எனவே சுடரின் நிலை பகுதியான உட்கருப்பு தான் அதன் வெளிச்சத்துக்கும் சுடருக்கும் காரணமாக அமைகிறது அல்லவா? இங்கு முத்தநாதன் கொண்ட தவ வேடத்திற்கு அவன் தனது மனதில் கொண்ட வஞ்சக கருப்பே காரணமாயிற்று என்றுதான் சேக்கிழார் பெருமான் இந்த அற்புதமான ஒரு பகுதியை மைப்போதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து என்று அவர் காட்டுகிற ஓமத்தின் நுட்பத்தினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முத்தநாதன் முழுமையாக நீங்கள் புரிந்துக்கலாம். எப்படி வந்தால் அவனுடைய உடல் எவ்வாறு இருந்தது, அவனுடைய உள்ளம் எவ்வாறு இருந்தது என்பதை விளக்குவதற்காக சேக்கிழார் கையாளுகிற ஒரு அற்புதமான அணுகுமுறை இது. முத்தநாதன் அரண்மனை வாயிலை அடைகிறான். சிவனடியார்களை கண்டால் கைதொழுது அவர்களை உள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் என்ற மெய்ப்பொருளாருடைய கட்டளையை ஏற்று அங்கிருக்கும் காவலர்கள் அவனை உள்ளே அனுப்பி வைக்கிறார்கள், வணங்கியவாறு அனுப்பி வைக்கிறார்கள். மெய்ப்பொருளார் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறான். வாயில் காப்பவனாக இருக்கக்கூடிய தத்தன் என்ன சொல்லுகிறான்? இடை தெரிந்து அருள வேண்டும் துயில் கொள்ளும் இறைவன் என்று சொல்லுகிறான். மாமன்னர் இப்பொழுது உறக்கத்தில் இருக்கிறார், சற்று பொறுத்து கொள்ளலாமே என்று பணிவோடு சொல்லுகிறான். அதற்கு முத்தநாதன், யான் அவருக்கு உறுதி கூற நின்றிடு நீயும், நான் அவருக்கு ஒரு உண்மை பொருளை சொல்ல வந்திருக்கிறேன், இங்கேயே நீ நிற்பாயாக என்று உத்தரவிட்டு அவனை விட்டு நீங்கி மெய்ப்பொருளார் இருக்கும் அறைக்கு உள்ளே நுழைகிறான். தவவேடம் கொண்ட ஒருவர் உள்ளே நுழைவதை பார்த்து அரசியார் எழுந்து நிற்கிறார். உறக்கத்தில் இருக்கும் மாமன்னரை எழுப்புகிறார். கண் விழித்து பார்த்த மெய்ப்பொருளார் தவவேடம் கொண்ட தவச்சிலரை முத்தநாதனை பார்த்து, மங்களம் பெருக மற்றியன் வாழ்வு வந்து அணைந்ததென்ன, இங்கு எழுந்தருளப் பெற்றது என்கொலோ என்று கூற, உங்கள் நாயகனார் முன்னம் உரைத்த ஆகம நூல் மண்மேல் எங்குமில்லாதது ஒன்று கொண்டு வந்தேன் உங்களுக்கு இயம்ப என்றான். அதற்கு மெய்ப்பொருளார் சொல்லுகிறார், இதைவிட பேறு எனக்கு உண்டோ? பிரான் அருள் செய்த இந்த மாறிலா ஆகமத்தை வாசித்து இப்பொழுதே அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது முத்தநாதன் சொல்லுகிறான், நாறு புங்கோதை மாது தவிரவே நானும் நீயும் வேறிடத்தில் இருத்தல் வேண்டும். அரசியார் இங்கு இருக்கக்கூடாதே, நீயும் நானும் ஒரு தனி இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்ல, திருமகள் என்ன நின்ற தேவியார் தம்மை நோக்கி பரிவுடன் விரைய அந்த புறத்திடை போக தவவேடத்தானை தவிசின் மேல் இருத்தினாராம். <laughs> முத்தநாதனை உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்து இவர் கீழே இருந்து குனிந்து குழைந்து வணங்கிய நிலையிலே நிற்கிறார். ஏன்னா உபதேசமாக கேட்க வேண்டும் என்ற அந்த மரபை போற்ற வேண்டும் என்பதற்காக. இனி அருள் செய்யும் என்றார். அவ்வாறு இருந்து அப்போ முத்தநாதனை பார்த்து, ஐயா இப்பொழுது நீங்கள் அருள் செய்யுங்கள் என்று அந்த குழைந்த நிலையிலேயும் வணங்கிய நிலையிலேயும் தலை குனிந்த நிலையிலேயும் கேட்கிறார். அப்பொழுது முத்தநாதன் என்ன செய்கிறான்? கைத்தலத்திருந்த பஞ்ச கவனிகை மடிமேல் வைத்து புத்தகம் அவிழ்ப்பான் போன்று புரிந்தவர் வணங்கும் போதில் பத்திரம் வாங்கி தான் முன் நினைத்த பரிசே செய்ய மைத்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார். மெய்ப்பொருளார் வணங்கிய அந்த நேரத்தில் அந்த புத்தக கவலியை பிரிப்பது போல பிரித்து உள்ளே இருக்கும் கூடிய அந்த கூர்மையான கத்தியினை எடுத்து தான் என்ன வஞ்சகத்தோடு வந்தோமோ அந்த வஞ்சக செயலை அவன் நிறைவேற்றி விட்டான் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். குத்தினான் என்றோ கொன்றான் என்றோ அவர் குறிப்பிட மனம் விரும்பவில்லை. என்ன தெய்வீகமான ஒரு அருளாளருடைய வரலாற்றை சொல்ல வருகிற பொழுது உலகியல் பார்வையில் குத்தினான் என்று சொல்லலாம், அதுதான் உண்மை. ஆனால் சேக்கிழார் அவ்வாறு செய்யலை. ஏன்னா இதில் வெல்வது மெய்ப்பொருளார் தான், வீழ்வது முத்தநாதன் தான். கத்தியால் குத்தினான் என்பதற்காக அவன் வீரம் சார்ந்தவன் என்றோ அவன் கெட்டிக்காரன் என்றோ பொருள் அல்ல. நாம் ஆழமாக இங்கே சிந்திக்க வேண்டும். அவன் அதை செய்வதற்கு உடன்படுகிறார் மெய்ப்பொருளார். சிறிதும் அஞ்சவில்லை, தயங்கவில்லை, பதறவில்லை, கோபப்படவில்லை. அந்த சிவவேடத்திற்கு கடைசி வரையில் அவர்கள் சிவமாகவே பார்த்து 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 மெய்சிலிர்த்து போகிறார். அந்த பெருநிலை மைத்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார் என்ற அந்த பகுதியை பார்க்கிற பொழுது சான்றோர் பெருமக்களே, மெய்ப்பொருளாருடைய அந்த திருவுள்ள குறிப்பு எந்த அளவுக்கு தெய்வீகமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து அவர் செய்கிறார். அணுக்கமாக இருந்த தத்தன் இவர் கீழே விழுந்த அந்த ஓசையை கேட்டு ஓடி வருகிறான், பதறுகிறான், ஆவேசமடைகிறான், வாளை உருவுகிறான், முத்தநாதனை கொல்வதற்காக வாளை ஓங்குகிறான். அப்பொழுது மெய்ப்பொருளார் தட்டு தடுமாறி எழுந்து, தத்தா அவன் நம்மவர், தத்தா அவர் நம்மவர், தத்தா அவர் நம்மவர், அவரை ஒன்றும் செய்யாதே என்று சொல்லியவாறே திரும்பவும் கீழே விழுகிறார். பதறிப்போகிறான் தத்தன். மாமன்னரே, என்னுடைய நாயகரே, நான் என் செய்வது, நான் என் செய்வது? அவரை நம்மவர் என்று சொல்லிவிட்டீரே, என்ன காரணம் அவரை நம்மவர் என்று சொல்லுகிறீர்களே, என்னை தடுக்கிறீர்களே என்று கேட்டபொழுது அந்த சிவவேடத்தினுடைய பெருமையை எடுத்து சொல்லி, அவர் நம்மவர், அவருக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, ஆகவே நமது நாட்டை விட்டு பத்திரமாக அவரை வெளியே அனுப்பி வைப்பது உம்முடைய பொறுப்பு. அவரை அழைத்துச் சென்று பாதுகாப்பாக நம்முடைய எல்லையை கடந்து விட்டு விட்டு வா என்று தத்தனுக்கு உத்தரவிடுகிறார். அவன் அரண்மனையிலிருந்து வெளியே வருகிறான் முத்தநாதன் அழைத்தவாறு. இந்த செய்தியை அறிந்த செய்தி நாட்டு மக்களெல்லாம் ஒன்றாக திரளுகிறார்கள், ஆவேசப்படுகிறார்கள்.
ஒவ்வொருவரும் தம்முடைய வாளை உருவியவாறு முத்தநாதனை நான் அழிப்பேன், நான் அழிப்பேன் என்று சூழ்ந்து நின்று ஆவேசமாக கூச்சலிடுகிறார்கள். அத்துணை பேரையும் தத்தன் விலக்கி விடுகிறான். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன், தயவு செய்து கேளுங்கள், தயவு செய்து கேளுங்கள் என்று அந்த பெரும் கூட்டத்தை, ஆவேசமாக நிற்கும் அந்த கூட்டத்தை ஆற்றுப்படுத்துகிறான். நமது மாமன்னருடைய செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. இவர் நம்மவர் என்று நம்முடைய மாமன்னர் சொல்லிவிட்டார். இவரை பாதுகாப்பாக நமது நாட்டு எல்லையை கடந்து விட்டுவிட்டு வா என்று எனக்கு உத்தரவிட்டு இருக்கிறார். மன்னர் சொல்வதை கேட்கப் போகிறீர்களா, அல்லது நீங்கள் உங்கள் உள்ளத்தில் எண்ணியவாறு நீங்கள் எதையாவது செய்யப் போகிறீர்களா? எது சிறந்தது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று தத்தன் அவர்களிடம் மன்றாடுகிறான். மாமன்னரின் மேல் மிகப்பெரிய மதிப்பு வைத்திருந்தவர்கள், பக்தி வைத்திருந்தவர்கள் செய்தி நாட்டு குடிமக்கள். இவ்வாறா நம்முடைய மாமன்னர் சொன்னார். அவர் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய கடமை என்று கருதி அவர்கள் தாங்கி வந்த ஆயுதங்களையெல்லாம் கீழே போட்டுவிட்டு முத்தநாதனுக்கு வழிவிட்டார்கள். உலகத்தில் வேறு எங்கேயாவது இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா? தத்தன் பத்திரமாக முத்தநாதனை நாட்டினுடைய எல்லைக்கு அப்பால் விட்டுவிட்டு அரண்மனையை நோக்கி ஓடி வருகிறான். மாமன்னர் எவ்வாறு இருக்கிறாரோ? தத்தன் வருகிற அந்த ஓசையை கேட்டு தத்தா வந்து விட்டாயா, தத்தா வந்து விட்டாயா என்று மைப்பொருளார் எழுவதற்கு முயற்சி செய்கிறார். நான் அவரை பத்திரமாக வெளியே விட்டுவிட்டு வந்துவிட்டேன், தங்களுடைய உத்தரவுப்படியே நான் அவ்வாறு செய்துவிட்டேன், குடிமக்களும் ஒத்துழைத்தார்கள் என்று சொன்ன பிறகு அவர் சிவனடியை சிந்தித்தார். தத்தன் சென்று வணங்கி செய்தவ வேடம் கொண்டு வென்றவர்க்கு இடையூறன்றி விட்டனன் என்று கூற, இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் தத்தா, உன்னை நீ செய்த உதவியைப் போல் வேறு யார் செய்தார்கள் என்று நின்றவன் தன்னை நோக்கி நிலைபெறும் கருணையினாலே அவனை பார்த்தார். அதற்கு அடுத்ததாக அவரை சூழ்ந்து இருப்பவர்களெல்லாம் இளவரசர் பக்கத்தில் இருக்கிறார், பேரரசியார் பக்கத்தில் இருக்கிறார், அமைச்சர் பெருமக்களும் சேனாதிபதிகளும் சூழ்ந்திருக்க, உறவினர்களும் நண்பர்களுமாக அவர்கள் புடைசூழ அவர்களை அவரை சூழ்ந்திருக்க, அந்த பெரும் கூட்டத்தை பார்த்து மெய்ப்பொருளார் சொல்லுகிறார், அரசியல் ஆயத்தார்க்கும் அழிவரும் காதலார்க்கும் விரவிய செய்கையெல்லாம் விளம்புகிறார். விதியினாலே பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர். உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் பரவிய திருநீற்று அன்பு என்றென்றும் பாதுகாத்து நீங்கள் உய்ய வேண்டும் என்பதுதான் என்று சொல்லிவிட்டு புரவலர் மன்றுளாடும் பூங்கடல் சிந்தை செய்தார். சிந்தனையில தில்லைக்கூத்த பெருமானுடைய திருவடியை சிந்திக்கிறார். எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட்டோம், இனி நாம் எங்கே சேர வேண்டுமோ அங்கே போய் சேர வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து விடுகிறார்கள். அந்த நிலையில் அம்மையப்பராகிய இறைவர் மெய்ப்பொருள் நாயனாருக்கு தமது திருக்கோலத்தை காட்டியருளி அண்டவானவர்களுக்கெல்லாம் எட்டாத தம்முடைய திருவடி நிழலிலே தங்கி என்றென்றைக்கும் வணங்கி கொண்டிருக்கும் பெருவாழ்வை அவருக்கு அளித்து அருளினார் என்று சேக்கிழார் பெருமான் மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாற்றை நிறைவு செய்கிறார்கள். சான்றோர் பெருமக்களே, வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்ன மெய்ப்பொருள் நாயனாருடைய அந்த பெருமைக்குரிய அந்த வரலாற்றை குறித்த வரி மிகவும் உயர்வானது, சிறப்பானது. வெல்லுமா மிக வல்ல என்ற அந்த சொற்றொடர் இருக்கு பாருங்க. வெல்லுவதற்கு இயலாத பெருமான் மெய்ப்பொருள் நாயனார். ஆகவே அவர் விழுந்தார் என்றோ அவர் மாண்டு போனார் என்றோ குறிப்பிடக்கூடாது என்பது அவருடைய திருவுள்ள கிடக்கை. எவ்வாறு அவ்வாறு சொல்லுகிறார்? முத்தநாதனாலே கொலையுண்ட இந்த நிலையிலேயும் நாயனார் சிவவேடத்தின் மீது கொண்ட அன்பிலிருந்து சிறிதும் மாறாமல், தம்மை குத்தினவனை மாற்றானென கருதாமல், பகைவனாக கருதாமல், அவன் தாங்கிய அந்த சிவவேடத்தின் மீது கருத்து கொண்டு மைத்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுதது நாயனாருடைய உண்மை நிலையை புலப்படுத்துகிறது. அவருடைய உயர்ந்த உள்ளத்தை வெளிப்படுத்துகிறது. வென்றார் என்பது உண்ணத்தக்கது. முத்தநாதன் நாயனாரை வென்றதாக கருதினான். அவன் குத்தினான், இவர் கீழே விழுந்தார். ஆகவே தாம் தான் வென்றோம் என்று முத்தநாதன் கருதுகிறான். உண்மையில் வென்றவர் மெய்ப்பொருள் நாயனார் தான். முத்தநாதனை நாயனார் எதிர்த்து வீழ்த்தியிருப்பின் அவர் வென்றவராகார். இதுவே அகிம்சா தர்மம். அகிம்சா தர்மம் என்பது என்ன? பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, அதனுடன் தமக்கு பிறர் தீங்கு செய்யும் பொழுது திருப்பி தீங்கு செய்யாது, அந்த தீங்கை பொறுமையுடன் ஏற்று தீங்கு செய்தோரிடமும் இரக்கம் காட்டி அவர்களுக்கு நன்மை செய்வதுதான் அகிம்சா தர்மமாகும் என்று இந்த இடத்துல திருவிக அவர்கள் விளக்கம் காண்கிறார்கள். சான்றோர் பெருமக்களே, மெய்ப்பொருள் நாயனார் இறுதியாக எடுத்துச் சொன்னதைப் போல திருநீற்றின் அன்பை பாதுகாத்து நாம் உய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய திருவுள்ள கிடக்கை. அதனை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைப்போம். அந்த திருநீற்றின் பெருமையை உலகமெங்கும் நாம் எடுத்துச் செல்வோம். என்றும் திருநீர் அணிந்தவாறு இருப்போம். திருநீரையே சிவமாக கருதி போற்றுவோம் என்று சொல்லி மெய்ப்பொருள் நாயனாருடைய திருவடிகளை வணங்கி இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.